பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வருவது ஆபத்தானதாகவும் உலக சமாதானத்திற்கு சவாலாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் இந்திய அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டு வந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியிருப்பது முக்கிய நடவடிக்கையாகும். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது காட்டமாக தனது கருத்தை தெரிவித்தார். அவர் கூறியதாவது: பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு வழங்கும் ஆதரவை முற்றிலும் கைவிடும் வரை இந்தியா சிந்து நதி நீரை அந்த நாட்டிற்கு வழங்க முடியாது. கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவின் பொறுமையை கடுமையாக சோதித்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு மத்திய அரசு அவசரமாக ஒன்று கூடி முக்கியமான முடிவுகளை எடுத்தது. பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்கள் ரத்து செய்யப்பட்டன மற்றும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தும் முடிவும் அதற்கு பகுதியாகும். இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் 1960ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் அதிபர் ஆயூப் கான் ஆகியோரால் உலக வங்கியின் நடுநிலை கூட்டுறவுடன் கையெழுத்திட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவுக்கு கிழக்கு ஆறுகள் மற்றும் பாகிஸ்தானுக்கு மேற்கு ஆறுகள் ஒதுக்கப்பட்டன. பாகிஸ்தான் சுமார் 70% நீரை இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக பெற்று வந்தது. இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநில விவசாயிகளின் நலனை மட்டும் கவனித்தது. ஆனால் அதே சமயம் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பற்றிய கவனம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை அமைச்சர் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார். இது நேரு அரசின் மிகப்பெரிய தவறு எனவும் தற்போது மோடி அரசு அந்த தவறை திருத்தி மக்களின் நலனுக்காக செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ரத்தமும் தண்ணீரும் ஒரே நேரத்தில் ஓட முடியாது என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் வாக்குறுதியை மேற்கோளாக சுட்டிக்காட்டினார். இதனுடன் பயங்கரவாதத்திற்கு எதிராக கடுமையான நிலைப்பாடு எடுத்து வரும் இந்திய அரசின் முயற்சிகள் வெளிப்படுகின்றன. பாகிஸ்தானில் சிந்து நதிநீரை நம்பி 22 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்காக நம்பி வாழ்கின்றனர். எனவே இந்த நீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதனால் அந்த நாடு பெரும் தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொண்டு வருகிறது. இது பாகிஸ்தானுக்குள் நெருக்கடியை உருவாக்கியுள்ளதுடன் அந்த அரசின் பயங்கரவாத ஆதரவு நிலைப்பாடுகளுக்கு எதிராக உலக நாடுகளிடையே இந்தியாவின் வலுவான அரசியல் மனப்பாங்கையும் வலியுறுத்துகிறது. இந்த சிந்து நதி தொடர்பாக மத்தியஸ்தம் செய்ய பாகிஸ்தான் அமெரிக்காவை நாடி உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. ஆனால் ட்ரம்பை ஒரு பொருட்டாகவே இந்தியா நினைப்பதில்லை என்பதால் பாகிஸ்தானின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.